தமிழ்ல பேசவா, மலையாளத்துல பேசவா, இங்கிலீஷ்ல பேசவா? இங்கிலீஷ் தெரியாது, மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், tamil நல்லா தெரியும், ஆனா உங்களுக்கு புரியாது. அதனால நம்ம புரியுமா? ஓகே. அப்பனா நம்ம universal language smile, laughter, universal language laughter, அதில் நம்ம பேசலாம். வாய் விட்டு சிரித்தால், அதாவது யாராவது ஒருத்தங்க சிரிச்சு சிரிச்ச முகத்தோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரோகம் எங்கே போகும்? உண்மைதானே? எங்கே போகும் ரோகம்? எங்கே போகும்? எங்கே எங்கே டிசோசியேட் ஆகி போகும்? எங்கே போகும்?
Air.
யார் அதான் எங்க போகும்?
Space.
யார் சிரிக்காம இருக்காங்க அவனுக்கு போயிடும். இந்த ஒரு சில பேர் நம்ம பார்ப்போம்ல,
ആ അത്
அவங்களுக்கு போயிடும். அப்புறம் நாம இப்பதான் நம்ம ஒரு குழந்தையா மாறி வந்திருக்கோம் இல்லையா? சின்ன குழந்தையா இப்பதான் மாறி இருக்கோம். அப்புறம் நாம இப்போ ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் பேபியா இருக்கோம்னு ஒரு இமேஜின் பண்ணிக்கோம். நாம எல்லாரும் எத்தனை எத்தனை வயசு பேபி? எத்தனை வயசு? ஒரு மூணு வயசு. மூணு வயசு பேபி என்னெல்லாம் செய்யும்? நல்லா சிரிக்கும். நல்லா சிரிக்கும். சிரிக்கும்னா தேவையில்லாம சிரிக்கும், காரணம் இல்லாம சிரிக்கும். Without reason babies are smiling, லாஃபிங். கொஞ்சம் நாளாக நாளாக நம்ம என்ன செய்யறோம்னா, யார் தெரியுமா யார் தெரியுமா அப்படின்னு நம்மளுடைய இன்னர் சைல்டை வந்து சப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எயிட் ஃபைவ் நாம எல்லாருமே குழந்தையா மாறணும். Are you ready? ரெடியா? Okay okay. Three years old kids, இவங்க எல்லாரையும் ப்ரேயரில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சா எப்படி இருக்கும்? உங்க எல்லாரையும் ப்ரேயரில் three years old child, L K G, U K G, sorry pre K G, ah pre K G, pre K G, pre K G சைல்டை ப்ரேயரில் கியூவில் வந்து நிப்பாட்டி வச்சா எப்படி இருப்பாங்க? நீங்கள் தான் சைல்டு வந்துருங்க. ஆ queue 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 child queue, kids queue, queue without notes.
Queue queue line.
ആ L K G കുട്ടികൾ
Line up, line up, രണ്ട് line.
Ah கிளாப்பிங் எப்படி பண்ணுவாங்க ஸ்கூல்ல? இன்னும் ஒரு இந்த இங்க இருக்கிறதுல ஒரு நாற்பத்தாறு பேர்ல ஒரு சிலர் மட்டும் சிரிக்க வச்சிருவ பாப்பண்டே, நானும் சிரிக்க முடியாதுப்பா, அப்படி ஒரு சிலர் இருக்காங்க. ஆ? பார்க்கலாம். ஆ? கொஞ்சம் இப்படி முன்னால வரலாம். அந்த பின்னால இருக்கிறவங்களாம் அப்படியே இங்க வாங்க. Good good good. இப்போ மறுபடியும் நம்ம கிளாப் பண்ண போறோம். என்ன கிளாப்னா, என்னை நீங்க மிரர் பண்ணணும். குழந்தைங்க தான், ஆனா என்னை அப்படியே மிரர் பண்ணணும். செந்தில் தெரியுமா? நகைச்சுவை நடிகர், அதாவது காமெடி ஆக்டர் செந்தில். அவர் ஒரு ஹிந்தியில ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடிக்கிட்டே ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் பண்ணுவார்ல, யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஹிந்தியில ஒரு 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 சாங் ஹம் பண்ணிக்கிட்டே ஒரு மூவ்மெண்ட் பண்ணுவார். தெரியாது? தெரியல. ஹவா ஹவா. ஓகே, யாராவது ஒருத்தங்க பண்ணுங்க பாருங்க. யாராவது யாராவது அஸ்வின். ஆ ஆ. ஹவா ஹவா செந்தில். ஆ, அது வந்து செந்தில் பண்ணுவார்ல, அதுதான் நீங்க பண்ண போறீங்க, நானும் அதை பண்ண போறேன். பட் நீங்க வந்து என்னை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ண போறீங்க. திடீர்னு நான் பிருத்திவிராஜ் மாதிரி, பிருத்திவிராஜ் பிருத்திவிராஜ் அவரா மாதிரி, திடீர்னு விஜயா மாதிரி, திடீர்னு ரஜினியா மாதிரி, நீங்க என்னை அப்படியே மிரர் பண்ணணும். ஓகே, ரெடியா?
Okay, ready.
ரெடியா?
ரெடி.
ஓகே, என்னை வாட்ச் பண்ணுங்க. ஓகே, லலினே எந்தாடா அங்க
ലെനി മുന്നാടി വാ.
செந்தில் செந்தில் இத வந்து இப்ப மாத்த போறோம்.
ആ ഇടിച്ചോ ഇടിച്ചോ, മുഖത്തിടിക്കാതിരിക്കണം.
எங்க ஹயா?
ஆயா ஏ, முன்னாடி வா, முன்ன வா செல்லு.
ஹயா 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 ஹயா
<laughs>
ஓகே.
இப்போ கிளாப்பிங்கில் அடுத்த அடுத்த ஒரு எத்தனை மணிக்கு இருக்கும்னு சொன்னாங்க? கிளாப்பிங் கிளாப்பிங் வந்து இப்போ என்ன செய்ய போறோம்னா, இப்படி இந்த கீ கொடுக்குற பொம்மை இருக்குல்ல, இப்படி போகும்ல அந்த பொம்மை, நாம எல்லாரும் அந்த பொம்மை. ஓகே, இப்படி நீட்டிக்கலாம். ஆ, அப்படி யாரையும் கண்ணு கண்ணு குத்திடக்கூடாது, சேஃப்டி முக்கியம். இப்போ என்னை அதே மிரரிங் சேம் செந்தில் டைப் அந்த மிரரிங் தான் நான் இப்போ செய்கிறேன்.
ഒരു കസേര ഇങ്ങോട്ട് തരൂലേ? ഞാൻ പുള്ളീനെ കിട്ടണം, എനിക്ക് പുള്ളീനെ കിട്ടണം.
அதுக்கப்புறம் நீங்கள்
നിങ്ങൾ ഇങ്ങോട്ട് കടന്നു അകലെ പോയി കിട്ടില്ല.
நான் முதல்ல அப்சர்வ். ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ flexible body, flexible mind, flexible எல்லாமே எல்லாமே flexible. Okay okay, no rigidness, no இரும்பு தன்மை, ஒன்லி ஃப்ளெக்சிபிள். ஏன்னு சொல்றோம்ல, இங்க இருந்து வரணும், ஹார்ட்ல இருந்து, இங்க இருந்து வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஆவது நிக்கணும். ஆனா என்னை மட்டும் மேட்ச் பண்ண வேணாம், அல்ல என்னை மட்டும் வேணாம்.
വേണോ? ഇല്ല ഇല്ല, എല്ലാവരും എടുക്കത്ത് എടുക്ക്.
அதாவது ஏ அப்படின்னு யார் வைப்பாங்க? ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஆவது வச்சிருக்கோம். யார் வைப்பாங்க இந்த பொசிஷன்ல? இந்த பொசிஷன் ஷாருக் கான் ஏன் வைக்கிறாரு? சக்சஸ்ஃபுல்லான பர்சன் ஆயிட்டாரு. சக்சஸ்ஃபுல்லான பர்சன் என்ன செய்வாங்க? ஹாப்பியஸ்ட் பர்சன் என்ன செய்வாங்க? ஏய், உண்மைதானா? குழந்தைங்க வைப்பாங்களா இல்லையா? Openness towards universe connection, God's connection, nature's connection தான் அந்த போர்ஷன். ஓகே, இதை ஒரு ஃபைவ் செகண்டாவது வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று, குழந்தைங்க மாதிரியே அது பண்ணணும். ஓகே, ஆரம்பிக்கலாமா? நான் I am வாட்சிங் everybody. Okay, because father uh, teach uh, as N L P, so that we can watch. <laughs> Okay, okay, <laughs> ready? Okay. Oh, oh.
Good, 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 good. Hundred percent எல்லார்ட்ட இருந்தும் அந்த ஸ்மைல் வரும். ஏன் ஸ்மைல் பண்ணணும், ஏன் laughter பண்ணணும்? நோய் வராது, ரோகம் வராது, பியூட்டி பார்லருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, பாடி காம்ப்ளெக்ஸ் தேவையில்லை. நான் பிளாக், நான் ஃபேட், நான் ஒல்லி, நான் குட்டை, அதெல்லாம் தேவையில்லை. ஸ்மைலோட பல்லு தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் பேரழகு. அழகு, பேரழகு, பெரிய அழகு. ஆ? ஸ்மைல் வேணுமா வேண்டாம்? அந்த laughter வேணுமா வேண்டாம்? அந்த லாஃப்டர்னால வேற என்ன பெனிஃபிட் இருக்கு? நம்ம ஒரு மேக்னெட் புல்லராக ஸ்மைலோட இருக்கிறவங்ககிட்ட எல்லாருமே
എന്താ പ്രശ്നം? അവിടെ പുള്ളി പുള്ളിക്ക് ഇത് ഫുള്ള് കവർ ചെയ്ത് കൊടുക്കണം കേട്ടോ.
நல்ல விஷயங்கள் வரும், பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளை நோக்கி வரும். ஓகே, அடுத்த ஒரு விஷயத்துக்கு போகலாம். இப்போ நான் ஒன்றுன்னு சொன்னா ரெண்டுன்னு சொன்னா மூணுன்னு சொன்னா பத்து வரைக்கும் போட்டேன். ஓகே, நீங்க பண்ணிருக்கீங்களா? Okay okay okay. இப்போ நம்ம காலையில ஒரு ஒருத்தருமே நம்ம அங்க வச்சு பார்ப்போம், இல்ல வாக்கிங்ல வச்சு பார்ப்போம், ஆத்மமித்ரால அல்லது தமிழ்ல பார்ப்போம். அப்ப எப்படி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்றோம்? Hi, happy morning, hi, good morning. நம்ம இப்ப இந்திய கலாச்சாரம் அதில் விஷ் பண்ண போகிறோம். இஸ்லாமியர்கள் சலாம், மற்றவங்க நமஸ்காரம். நமஸ்காரம், நமஸ்தே. எல்லாரும் எல்லாரும் போய் பார்க்கணும். போய் நமஸ்காரம் நமஸ்தே சொல்ல வேண்டாம், சலாம் சொல்ல வேண்டாம்.
അണ്ണടുക്ക് അണ്ണടുക്ക് മേത്തോടരുത് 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 മേത്തോടരുത്. അണ്ണേ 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 അണ്ണേ.
இப்ப ஏன் அந்த ஓ ஓ என்ன பண்ண போறோம்னா, ஒன்னொன்னுக்குள்ளேயும் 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 behind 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 medical science. Okay okay okay
ആ.
okay okay okay. இப்போ சிரிக்கிறது வந்து இப்போ நம்ம பண்றோம்ல, பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பண்ணிட்டு இருக்கும்போது ஃபேக்காக சிரிக்கிறீங்க ஏங்க அப்படின்னு பிரெயின் ஃபேக்காக எதுக்கு ஸ்மைல் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிரெயின். அதே தான் ஒரு வார்த்தை நம்ம என்எல்பியில் ஒன்று இருக்கு, விஷுவலைசேஷன் சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அதே தான் ஃபேக் it till make. Okay, ஒரு விஷயம் நமக்கு புன்னகையும் அழகும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வேணும்னா ஃபேக்காக கூட சிரிக்கலாம், ஃபேக்காக கூட சிரிக்கலாம். அதனால தப்பு கிடையாது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போவோம். ஜாப்பனீஸ் ஸ்டைலில் இப்போ நம்ம போய் எல்லாருக்கும் போய் வணக்கம் சொல்லணும். எனக்கு ஜாப்பனீஸ் பாஷை எல்லாரும் வணக்கம் சொல்லுவாங்க. புரியுதா? எங்க இன்னொரு சொல்லவா? ஜாப்பனீஸ் பாஷையில.
இதான் அந்த பாஷை. என்ன சொன்னாலும் நம்புறீங்களா? அதான் இந்தியன், அதான் Indian. I love Indians. இப்போ என்ன செய்யறோம்னா ஜாப்பனீஸ் பாஷையிலேயே போகிறோம். போய் எப்படி எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லி தரோம்.
ഏ ഒക്കെ എടുക്കണ്ട്, ഒക്കെ എടുക്കണ്ട്. എടാ.
ஓகே, நம்ம எத்தனை மணி வரைக்கும் பண்ணலாம்? எயிட் ஃபைவ். இன்னும் இன்னும் two two to three minutes தானே இருக்கு. எயிட் எயிட் டென்னா எப்படி ஆர்கியூமெண்ட் பண்றோம் வீட்லயோ? டாக்டர் டாக்டர் நோக்குங்க. இதுதான் செய்ய போறோம். எல்லாரும் எல்லாத்தையும் போக போறோம். ஆனா அம்மா இல்ல, அம்மா இருக்கும்போது குட் கேர்ள். என் அம்மா வந்து இறந்ததுல இந்திரா காந்தி மாதிரி இருக்கும், அவங்கள மாதிரி இருக்கும். I will show the photo. Okay, ஆனால் குட் கேர்ள் குட் கேர்ள். நானே என்னுடைய டீம் எல்லாருமே அங்கங்கே போகும்போதெல்லாம் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல அவங்களுடைய சேஞ்சஸ் ரொம்ப அழகாக இருந்தது. I am not a psychologist. My brothers and sisters also not a. இது நாலு வருஷம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹியூமனை அல்லது நம்ம ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹியூமனை அல்லது நம்ம சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஹியூமனை நல்ல விஷயங்களுக்காக அப்படி இல்லாமல் உண்மையா இங்கேருந்து அந்த அப்ரிசியேஷன் எங்கேருந்து வரணும்? இங்கேருந்து வரணும். ஓகே, இப்போ உண்மையான ஒரு அப்ரிசியேஷனா எல்லாரும் எல்லாரும்
എന്നെ കൊന്നു.
Okay, final laughter. இந்த ஒரு குட்டி பாப்பா, குட்டி பாப்பா புதுசா டீ கடைக்கு போயிருக்கா, டீ ஷாப்.
എനിക്ക് സ്പേസ് തരണം കേട്ടോ അവിടെ.
அங்க டீ மாஸ்டர், சாயா மாஸ்டர் எப்படி அடிப்பா, எப்படி ஆக்குவாரு அப்படின்னு அதை அந்த பாப்பா பாக்குறா அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டு ஒரு எம்டி கப்பை வச்சுக்கிறான். இங்க தண்ணி, பச்சை தண்ணி வச்சிருக்கிறான். ஆ டீ மாஸ்டர் மாதிரியே மாடல் பண்றான். என்ன பண்றான்னா, நீங்க அப்சர்வ் பண்ணுங்க. ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இங்க இருக்கு. ஆ? எதிரில் இருக்கிற அப்படி ஊத்திடுறான். ஏன்னா குழந்தை தானே. ஆ? நாம எல்லாருமே அதை செய்ய போறோம். ரெடியா? No, two minutes. Ready?
இப்போ அந்த I love யூன்னு ஒரு விஷயம் செஞ்சோம்ல, therapy, அதையே இப்படி செய்ய போறோம். மாயா பஜார் பாட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்களா, கேட்டிருப்பீங்களா? மாயா பஜார் கல்யாண சமையல் சாதம். ஆ ஓகே, நான் நான் பாடுறேன். ஆ கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும் குரல், இருந்தாலும் அக்செப்ட் பண்ணி ஓகே. ஆ என்னை மாடல் பண்ணணும் இந்த ஆ முடிய. ஓகே, கல்யாண சமையல் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். Thank you. ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
One more, one more.
ஒரே விஷயம், இங்க இன்னைக்கு ஆத்மமித்ரால ஒரு laughter yoga வந்திருக்கு. அது என்னன்னா, நான் இப்ப பண்ணல, எப்படி பண்ண ஆக்சுவலாக பண்ண மாட்டேன். இங்க வரும்போது வேற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணுமே மூமெண்ட்ஸ் அப்படின்ட்டு உத்தமபுத்திரன் பழைய படம் இருக்கு, ஒன்றும் ஒன்றும் ரெண்டு ஆ ஆ ஆ அதை தான் இப்போ மாற்றிருக்கு. புதுசாக ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. Thank you thank you. மகிழ்ச்சி.